Black and white நேயர்களுக்கு வணக்கம். வலைப்பேச்சு அந்தணன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கேரளாவில் hema commission report வந்ததுக்கப்புறம் பாலியல் புகார் குறித்த சர்ச்சை பூதாகரமாக வெடிச்சிருக்குது. கேரளாவில் ஒரு பக்கம் அது பெருசாக பேசிகிட்டு இருக்கு. தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கே இப்படி தான் போயிட்டுருக்குது. நம்ம ஊர்லேயும் தமிழ்நாட்டிலையும் அது அந்த அளவுக்கான விவாத நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இது குறித்து ஒரு பெருசாக திரையுலகில் இந்த மாதிரியான புகார்கள் எதுவும் வர்றது இல்லையா? இல்லை அந்த மாதிரி புகார்கள் இங்கே இல்லாத அளவுக்கு இருக்குதா? ஆனால் இன்னைக்கு ஓரளவுக்கு தமிழ் நடிகைகளும் அதை பற்றியெல்லாம் பெருசாக பேசுகிறாங்க. இப்போ ஒரு கேரளா விஷயத்துக்கு அப்புறம் தான் இதை பேசுகிறாங்கன்னா இது வரைக்கும் அதுக்கான ஆதரவு இல்லைன்றனால யாரும் பேசாமல் இருக்கிறாங்களா?
இல்லை சார், ஏற்கனவே இங்கே வந்து ஒரு விசாகா கமிட்டி அமைக்கணும்லாம் முயற்சி பண்ணாங்க. அதில் வந்து kuttypadmini, ரோஹிணி, ரேவதி இந்த மாதிரி பல பேரை உள்ளே கொண்டு வந்து அந்த ஒரு முயற்சி ஒன்று நடந்துச்சு. ஆனால் அது அப்படியே அந்த அந்த இடத்துலையே அப்படியே நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் அது தொடரவே இல்லை. என்ன காரணம்னு தெரியல. இவங்களும் ஒரு முயற்சி எடுத்திருக்கலாம். இப்போ ரேவதியோ அல்லது ரோஹிணியோ பொதுவெளியில் வந்து இப்படி ஒன்று சொன்னாங்க, இது வரைக்கும் அதுக்கான முயற்சியை எடுக்கலன்னுங்காவது எங்கேயாவது ஒரு பேட்டி கொடுத்துருக்கலாம். பட் அவங்களும் அமைதியாக விட்டாங்க, என்னன்ட்டு தெரியல.
ம்
ஆனால் கேரளா மாதிரி மற்ற ஸ்டேட்டுகளில் நடக்கலையான்னா நடக்குது. கேரளாவில் பேசிட்டாங்க. இப்போ ஊர்வசி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேரளாவில் வந்து அந்த பெண்கள் துணிச்சலாக பேசிட்டாங்க, ஆனால் மற்ற மாநிலங்களில் பேச பயப்படுறாங்க, பேசலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இது தொடர்பாக பேசுகிற எல்லா நடிகைகளும் இந்த பிரச்சனை எல்லா மாநிலத்திலையும் இருக்குது, எல்லா மொழியிலையும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லா ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் அதை வந்து தட்டி கேட்க வேண்டியவர்கள் தட்டி கேட்கல அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய குறையாக சொல்கிறாங்க. இப்போ vishal வந்து யாராவது உங்களை தப்பாக அப்ரோச் பண்ணால் அந்த இடத்துல செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறாரு. அதையே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இவங்க சொல்கிறாங்க. அது அது தீர்வு இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம், நடிகர் சங்க பொறுப்பில் இருக்கிறாரு அவர்.
நீ வந்து அடிச்சிருவ, அதுக்கப்புறம் நடக்கிறது ஒரு நடிகை அவங்க வந்து நீங்கள் அடிச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அது ஒன்று இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்
இப்போ அவங்க தொடர்ந்து இந்த சினிமாவில் சர்வைவ் ஆக முடியாது இல்லை. இப்போ அவங்க சொல்கிறாங்க சின்மயி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சாங்க, இங்கே நம்ம என்ன பண்ணோன்னு கேட்குறாங்க.
ம் ஆமாம், யாரும் கிடையாது.
யார்கிட்டயாவது பதில் இருக்கா? அவங்க சொன்னது பொய்யோ சரியோ தவறோ அதெல்லாம் அவங்க மனசாட்சிக்கு உட்பட்டது.
ம்
ஆனால் ஒரு விஷயத்தை பொதுவெளியில் அவங்க முன்வைக்கும் பொழுது சக நடிகர்கள் கூப்பிட்டு நடிகர் சங்கத்திலேயோ அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களாம்மா, இதில் என்ன உண்மை இருக்குது, என்ன ஆதாரம் இருக்குது, ஏன் இவ்வளவு நாள் கழித்து சொன்னீங்க, ஏதாவது ஒன்று கேட்கணும்ல.
ம் ம்
எந்த நடிகருமே கேட்கல, அப்படியே கடந்து போயிட்டாங்கல்ல.
இப்போ இல்லை, அதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்காம அவங்கள அது திறந்து.
அதை தெளிவாக பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து வாய்ப்பு கிடைக்காத அளவுக்கு ஒன்று பண்ணாங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல். இப்போ ஒரு நடிகை தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை பொதுவெளியில் கொண்டு வந்தால் அவங்க லைஃப்பை கண்டம் பண்ணிடுவோங்கிறது தான் இதன் மூலம் தெரிய வர்ற ஒரு விஷயம். அப்போ இங்கே நடக்குதுன்னா நடக்குது.
அதை வந்து இவங்க பயந்துக்கிட்டு பாதி பேர் சொல்லாமல் இருக்காங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ radhika மாதிரி துணிச்சலான சில பேர் வந்து சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறதுலேருந்து ஒரு விஷயம் புரிஞ்சிக்க முடியுது என்னென்னா, திரையுலகத்தில் நடக்குது ரைட், ஆனால் நீங்கள் கண்டு காணாமல் போங்க, இல்லை சொன்னால் உங்களுக்கான பாதிப்பு என்ன வரும்ன்ற உணர்த்திட்டா யாரும் பேச மாட்டாங்க அப்படின்ற அந்த கண்ணோட்டம் எண்ணம் தான் இருக்கா?
இல்லை, அப்படி தாங்க இருக்குது.
ம்
இப்போது லட்சுமி ராமகிருஷ்ணன் சொல்கிறாங்க, அஜித் விஜய் காலத்திற்கு முன்னாடின்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி அது இருந்தது, இப்போ இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுவே ஒரு அப்பட்டமான பொய்.
ம் ம்
அவங்களுக்கு தெரியும் என்னென்ன இப்போ நடக்குது, அட் பர்சன்ட் நடக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இதே ஃபீல்டில் இருக்காங்க, நமக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும்.
ம் ம்
பட் நம்ம வந்து அதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியாது.
ம்
ஆனால் நாம் இங்கே சொல்கிற தகவல்கள், கேள்விப்படுகிற தகவல்கள், முக்கியமான சிலர் பேசுகிறது எல்லாமே நம்ம வந்து கேட்குறோம். அப்போ இவங்களா இவங்க பாதிக்கிறாங்க, இவங்க பாதிக்கப்பட்டாங்க, இவங்களால் இவங்களுக்கு பிரச்சனைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் பொது வெளியில் நம்ம பேச முடியாது அது. ஆனால் சம்பந்தப்பட்டவர்களை அது பொது வெளிக்கு கொண்டு வரணும். நான் என்ன சொல்கிறேன், சினிமாங்கிறது வந்து குறுகிய காலத்தில் பணப்பயிர் விளைகிற ஒரு இடம். நீங்கள் ஒரு படத்தில் நடித்து ஹிட் ஆகிட்டீங்கன்னா அடுத்த படத்தில் உங்கள் ஆயுளுக்கு தேவையான பணத்தை நீங்கள் சம்பாரிச்சிடலாம். இதுவே நீங்கள் வேறு துறையில் வேலை செஞ்சாலாம் முடியாது. சினிமாவில் அது நிறையா கொடுக்குது. ஒரு கலெக்டரை விட, ஒரு ஜனாதிபதியை விட அதிக சம்பளம் இங்கே சினிமாவில் ஒரு துணை நடிகர் வாங்கிட்டு போயிடுவார்.
ஆமா.
அப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சினிமாவுக்கு வரும்பொழுது ஒரு கனவோடு வரீங்க, ஒரு படத்தில் நடித்து உங்கள் கனவு நிறைவேறிடுது. ரெண்டாவது படத்தில் நீங்கள் நினச்ச சம்பளத்தை அடைஞ்சிடுறீங்க. மூணாவது படத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அநீதியை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பாசிட்டிவாக நடந்தால் சரி, நெகட்டிவாக நடந்தாலும் சரி, உங்களை வீட்டுக்கு அனுப்புகிற முயற்சி நடக்குதா, போங்கடா நான் வீட்டுக்கு போகிறேன், நான் வந்த கனவு எனக்கு நிறைவேறிடுச்சுன்னு போயிருங்க.
ம்
யாரோ ஒருத்தனை போட்டு கொடுத்து போயிருங்கன்றாங்க.
ம்
அப்போ தான் இப்போ கேரளாவில் இனிமேல் தவறு நடக்குமா?
ஆமா.
துணிச்சலான பெண்கள் வந்து இறங்கி பேசின பிறகு இன்னைக்கு கேரளாவில் ஒரு நடிகர் ஒரு நடிகையை நினைச்ச உடனே அணுகிட முடியுமா?
இல்லை, இது போராட்டமும் நீண்ட கால போராட்டம் இல்லை, உடனே எல்லாம் நடந்ததில்லை. அஞ்சு வருஷமா அந்த ரிப்போர்ட், அறிக்கை ரிப்போர்ட் அப்படியே தான் இருக்குது, இன்னும் முழுசா வரல.
ஆமாம், அது முழுசாக வரல.
ஆமா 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 வரும்.
ஒருத்தர் ஏதோ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கொஞ்சம் வாங்கிட்டாரு, அது முழுசாக வரும்போது தான் யாரெல்லாம் இதில் சிக்குவாங்கன்னு தெரியும். அது வருமானே தெரியாது. இப்போ இப்போ பல அறிக்கைகள் வந்து அப்படியே டேபிள்லேயே தூங்கிடுது, அது எப்போ வரும்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ஓரளவுக்கு மற்ற மாநில அரசியலை விட கேரள அரசியல் கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது.
ஆமா
என்னப்பா அவர் பினராயி விஜயன் இருந்ததுனால ஒரு திலீப்னு ஒரு பெரிய நடிகரத்துக்கு உள்ளே போடுறாங்க.
ஆமா
இல்லைன்னா இங்கே தமிழ்நாட்டில் நடக்குமா அது?
நடக்காது.
தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட நடிகர்களை கூட உள்ளே போட முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
ம்
ஒரு எம்எல்ஏ பேசுவார், ஒரு எம்பி பேசுவார், ஒரு மந்திரி பேசுவார், ஒன்றுமே நடக்காது இங்கே.
பெண்குலம், சாதி பெண்குலம் நல்லா இருக்கு.
ஆ சாதி பின்புலம் எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் அங்கே நடந்துருது இல்லை. ஒரு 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 ஆறு மாதம் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்து தானே அவர் அடுத்த வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்.
ஆமா ஆமா
ஸோ அதனால் ஓரளவுக்கு கேரளா பரவாயில்ல. பட் கேரளா வந்து ஒரு அலாரம் அடிச்சிருக்கு.
ம்
நீங்கள் எப்படி இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஊடகங்களுடைய பலம் வேறையாக இருக்குது.
ஆமா
நீங்கள் ஒரு வீடியோ கிடச்சதுன்னா உங்கள் வாழ்க்கையை முடிச்சு விட்ருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அந்த பயம் இங்கேயும் வருவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுதான் வந்து ஓரளவுக்கு தூய்மைப்படுத்துமே தவிர சம்பந்தப்பட்ட நபர் வெளியில் வந்து சொல்லி அவர் நீதிமன்றத்தை எதிர்கொண்டு வழக்குகளை சந்திச்சு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ரெண்டாவது வழக்குகளுக்கான செலவுகள்ன்றது எவ்வளோ காலத்துக்கு அவங்களால கொண்டு போக முடியுன்றது இருக்குது.
செலவுகள் ஒரு பக்கம், நீங்கள் அங்கே கோர்ட்டில் கேட்குற கேள்வி, இப்போ ஒரு ஒரு நடிகரோ அல்லது ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ அதில் ஈடுபட்டு மாட்டிக்கிட்டாருன்னு வைங்க, அவரால் ஒரு மிகப்பெரிய வக்கீலை வச்சுக்க முடியும், ஒரு மிகப்பெரிய சம்பளத்தை கொடுத்து வச்சுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்களை கிடுக்கி பிடி போட்டு அப்படியே தவற தூக்கி இவங்க மேலே ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஆமாம்
யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்களே குற்றவாளியாக மாற்றி விட்டு போயிடுவாங்க.
ஆமாம்
ஸோ அதெல்லாம் நடக்கும். எல்லாமே சட்டம் வந்து அந்த பணபலத்தை வைத்து தானே வளையுது.
ஆமாம்.
ஸோ அதனால் இது இது வந்து இந்த கமிட்டியை பற்றி கொஞ்ச காலம் பேசுவாங்க, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு அதுதான் நடக்கும். நம்முடைய நீண்ட காலமாக நான் பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் இது வந்து ஒரு பேச்சளவுலே போயிடும். இதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போவோம். இவங்க விசாகா கமிட்டி அமைப்பாங்க, இதில் வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டு, இவங்க மேலே குற்றச்சாட்டு, அவங்கெல்லாம் கூட்டு வந்து வச்சு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற கட்டத்துக்கே அது போகாது.
கேரளா ஒரு உதாரணமாக நம்ம சொன்னாலும் இப்போ தெலுங்கா தெலுங்கு திரையுலகத்துலேயும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அமைக்கப்பட்ட அந்த விசாரணை அறிக்கை வேணும்னு சொல்லி அமலா கேட்டிருக்காங்க, சமந்தா கேட்டிருக்காங்க, இவங்கெல்லாம் Instagramல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ தெலுங்குல ஒரு திரையுலகத்துலேயும் இந்த பிரச்சனை எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. இங்கே இன்னைக்கு நடிகை radhika, kushboo, kuttypadmini, இப்போ எல்லாரும் கஸ்தூரி, இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது த தமிழ் அண்டை மாநிலங்களால் எங்கேயும் ஒரு பரவலான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? இது
தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அது இல்லைன்னு சொல்லலை. அது விளை ஒரு விளைச்சலாக மாறுமாங்கிறது தான் நம்ம கேள்வி. இப்போ நீங்கள் ஒரு விஷயம்,
இல்லை, இன்னைக்கு radhika பேசுனதுல பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல், அவங்க அந்த அதை நம்ம அந்த பேட்டியில் பார்க்க முடிஞ்சது. ஒரு உணர்வு உணர்வு மேலோங்கி தான் அவங்க பேசுனாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒன்று, தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கும்போது உரிய பாதுகாப்பு எல்லா ஏற்பாடுகளும் அவங்க தான் பார்க்கணும் அப்படின்றது ஒன்று. கேரள திரையுலகத்தில் அவங்க நடிக்கும்போது இருந்த காட்சியை ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நடிகர்கள்லாம் அங்கே உட்காந்து ஒரு வீடியோவை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ் தெரிந்தவங்ககிட்ட நான் கேட்டேன், கேரவனில் நடிகைகள் உடை மாற்றுறதெல்லாம் காட்சிகளை வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, நான் சத்தம் போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாதுகாப்பு இல்லை, ஒரு அச்சுறுத்தல் நமக்கு இருக்குதுன்றது வந்து மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழலா இல்லையா திரையுலகில்? ஏன்னா கேரவன் இல்லாத காலகட்டத்தில் நாங்கள் வந்து பொது வெளியில் உடை மாற்ற வேண்டியது, மரத்து பின்னாடி இருந்தோம், ரொம்ப சிரமங்கள் இருந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த நடிகைகள் வந்து கம்பேரிசன் இன்னைக்கு பரவாயில்ல, திரையுலகம் வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அதுவே ஒரு ஆபத்துக்குள்ளான ஒரு சூழலாக இருக்குதுன்றது வந்து ஒரு அதிர்ச்சியாக இருக்குதா இது?
ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே வரும், பரபரப்பாக பேசப்படும், அப்படியே அமைஞ்சிடும். அதுக்கப்புறம் வேற ஒன்று வரும். இப்படி தான் போயிட்டு இருக்கு நீண்ட காலமாக. நல்ல வேளையாக இப்போ வந்து கேரளாவில் பார்வதி மாதிரி, ரீமா கல்லிங்கல் மாதிரி ஒரு புரட்சிகரமான நடிகைகள் வந்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து பெண்ணுரிமை விட்டு கொடுக்குறதே கிடையாது. இப்போ அவங்க இழந்த வாய்ப்புகள் நிறைய.
ம்
பார்வதியெல்லாம் வந்து நிறைய படங்களை இழந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா நிறைய நடிகர்களை பகைச்சிக்கிட்டாங்க அவங்க. அங்கே க்ளீனாக இருக்கணும், நாங்கள் எங்களுக்கும் எல்லா உரிமைகளும் இருக்குது, எங்களை நீங்கள் அடக்கி ஆளவே முடியாதுன்னு அவங்க இறங்குனதனுடைய விளைவு நிறைய படங்கள் போச்சு. இங்கே அது மாதிரி யாராவது ஒருத்தர் காமிங்க பார்ப்போம்.
இல்லை, இப்போ நீங்கள் சமூக அவலங்களையும் சமூக அக்கறையோடு சீர்திருத்தங்களையும் திரைப்படங்களில் சொல்கிறோம், அதுக்காக போராட்டம். இப்போ ஒரு எதிர்ப்பு இருந்தால் கூட அதை மீறி வழக்குகள் தொடுத்து அப்படியெல்லாம் வரக்கூடிய ஒரு படைப்பாளிகள் மிகுந்த ஒரு தமிழ் திரையுலகத்தில் இந்த ஆணாதிக்க சிந்தனை அந்த அளவுக்கு இருக்குதா? அந்த அளவுக்கு பெண்களை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறாங்களா? அப்படிலாம் உண்மையிலே இருக்குதா?
எழுத்து பேச்செல்லாம் வேறங்க, அது வியாபாரம். நீங்கள் நான் எனக்கு தெரிந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர், ஒரு புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் சொன்ன ஒரு இயக்குனர், தினந்தோறும் பக்கத்தில் ரெண்டு பெண்கள் இல்லாமல் அவரால் தூங்கவே முடியாது. அப்படி தான் இருந்தார் அவர், சாகிற வரைக்கும் அப்படி தான் இருந்தார். இன்றைக்கி நீங்கள் இண்டஸ்ட்ரியில் போய் கேட்டிங்கன்னா பல பேர் சொல்லுவாங்க அவரை பற்றி. ஆனாலும் அவருடைய படங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும், அவர் சொல்கிற கருத்துக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே உண்டு. புகழ்பெற்ற இயக்குநர்கள் இருந்தாங்க, புகழ்பெற்ற நடிகர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாமே சினிமாவில் தான் புரட்சியாளர்கள், சினிமாவில் தான் தெய்வ குழந்தைகள். இங்கே இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா அவங்கள விட சாத்தான்கள் யாருமே கிடையாது. அதெல்லாம் இங்கே நடந்துச்சு. பல நடிகைகள் வந்து வேதனையோட அழுகையோட அதெல்லாம் சகிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள மாதிரி அன்னைக்கு வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓடிடி இருக்குது, யூடியூப் இருக்குது, Instagram இருக்குது. நீங்கள் சினிமாவில் சம்பாதிக்க முடியாததை கூட Instagramல இன்றைக்கி சாதாரண ஆட்கள் சம்பாதிச்சுட்டு போயிடறாங்க. அப்போ பல கதவுகள் இங்கே திறந்துருக்கு. இன்றைக்கி நீங்கள் வந்து யாரையும் அப்படி மிரட்ட முடியாது. உன் லைஃபுக்கு நான் கண்டம் பண்ணுவேன்னு சொல்லவே முடியாது. போடா நீ இல்லைன்னா எனக்கு இன்னொன்று இருக்குடான்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த காலம் அப்படி கிடையாது, எல்லாத்துக்கும் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்தாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் மாற்றவே முடியாதுங்க.
இல்லை, இனி இனி கா இனி வர காலங்களையும் இப்படி மாறாதுன்றீங்களா?
அப்படிதான் இருக்காங்கன்ற நான் இப்பயும் அந்த அப்ரோச் அப்படிதான் இருக்கு. ஆனால்
இல்லை, இந்த அளவுக்கு வெளியில வருது, நம்மளுடைய கேரக்டர் பத்தியான அபிப்பிராயம் மாறுது அப்படின்னும் போது கூட இனி மாத்திக்க மாட்டாங்களா?
இல்லை, ஒருவேளை இப்போ இவங்கெல்லாம் பேச ஆரம்பித்து இது சில பேர் இப்போ ஸ்ரீரெட்டி மாதிரி சில பேர் வெளியில் வந்து சொல்கிறாங்க. அது நோக்கம் என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு நடிகைக்கு ஓரிடத்து பிரச்சனைகள் வந்திருக்கலாம். நீங்கள் பத்து பேர்கிட்ட பிரச்சனை வருதுன்னா தப்பு உங்கள் மேலே தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ இவன் வாய்ப்பு தருவான்ட்டு நீங்கள் ஒருத்தர்கிட்ட போகலாம், அவன் வாய்ப்பு தருவான்னு இன்னொருத்தர்கிட்ட போகலாம். அப்படியே ஒரு பதினாறு பேர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கெட்டு போகிறத அர்த்தமாக கிடையாது இல்லை. அப்போது அவங்க சொல்கிறத விட்டுருங்க. ஆனால் அவங்களை போல இன்னும் பல பேர் இங்கேருந்து வந்தாங்கன்னா மீடியாக்கள் எப்பவுமே ரெடியாக இருக்கு. முணுக்குன்னீங்கன்னா அதை ஒரு முப்பது நாளைக்கு பேசுவாங்க. அப்போ மானம் மரியாதை எல்லாமே போயிருங்கிற ஒரு சூழல் எல்லாருக்கும் இருக்குது. அது வேணால் இவங்களை அச்சுறுத்தலாமே தவிர மற்றபடி அடிப்படையில் நம்ம குணத்தை மாற்றிக்கணுங்கிற எண்ணத்தில் யாருமே இல்லை, பெரும்பாலானவர் இல்லை.
kuttypadmini வந்து அவங்களும் பேசும்போது சொல்லியிருக்கிறாங்க என்னன்னா, தன்னுடைய சினிமா வாழ்வில் ஏற்பட்ட அனுபவம், பத்து வயதுல எனக்கு இது மாதிரி பிரச்சனை இருந்தது. இதை தாண்டி அவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன், அதில் இந்த பாலியல் தொல்லை கொடுத்தவங்க பற்றி எழுத போகிறேன். அந்த புத்தகம் வெளியே வரும்போது பல நடிகர்களுக்கு அது அதிர்ச்சி அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு குட்டி பத்மினிக்கு தொல்லைகள் வந்து அந்த காலத்தில் இருந்ததா? ஏன்னா நீங்கள் திரைத்துறையில் நீண்ட காலம் பணியாற்றிருக்கனால அப்படியெல்லாம் ஏதாவது பேச்சுக்கள் அடிபட்டுதா?
இல்லை நிறைய, அதாவதுங்க இவங்களுக்குன்னு மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் நீங்கள் அம்மா கேரக்டர் நடிக்கிறவங்களுக்கு கூட இங்கே தொல்லைகள் இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அவங்க பல பேர் வெளியில் சொல்லாமல் அவங்க குடும்ப சூழல் கருதி அமைதியாக போனதெல்லாம் உண்டு. எல்லாருக்குமே இருந்திருக்கு, மேக்சிமம் வந்து எல்லாருக்குமே இருந்திருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் கடுமையான சட்டங்கள், போக்சோ சட்டங்கள்லாம் வந்த பிறகு எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்குது. முன்ன வந்து அப்படிலாம் கிடையாது, வயசு வித்தியாசமெல்லாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. இப்போ அவங்க புத்தகங்கள், அந்த புத்தகம் வெளியில் வந்ததுன்னா மிகப்பெரிய பிரளயம் ஏற்படும்லாம் அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்.
நிச்சயமாக அது வெளிப்படையாக எழுதுனா அது வந்து நல்லது தான், பல பேருக்கு அது ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கும். பட் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, உங்களுக்கு பிரச்சனை வரும்போது சொல்லணும். நீங்கள் பத்து வருஷம் கழிச்சோ இருபது வருஷம் கழிச்சோ சொல்லி பிரயோஜனம் இல்லைல்ல.
இல்லை, ஒருவேளை அவங்க த தனக்கான செக்யூர் இப்போ தான் வருதுன்னு. இப்போ உதாரணத்துக்கு radhika இன்னைக்கு உணர்ச்சி மேலவங்க பேசுனதுக்கு காரணம் என்னன்னா, திரைத்துறையை தாண்டி அடுத்த ஒரு கட்டம் ஒரு அரசியல்ன்ற ஒரு ஒரு செக்யூர் லைனுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஒருவேளை அந்த ஒரு பாதுகாப்பு உணர்ந்து அவங்க பேசலாம். kushboo இன்னைக்கு பேசியிருக்காங்க, ஒரு தயாரிப்பாளர் என்னை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அணுகுனாரு, நான் செருப்பை எடுத்து அடி காட்டியது போனதுக்கப்புறம் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே இதை வெளிப்படுத்துவதற்கு காரணம் கூட தனக்கு இன்னொரு பலம் ஒன்று இருக்குது அப்படின்றது, அவங்க ஒரு பலமானவங்களுன்னு உணரும் போது தான் அதை சொல்றதுக்கான ஒரு சூழல் எழுதுன்றதை பார்க்க முடியாதுமா. ம் ம்
ரைட்டுங்க, பலம் வந்துருச்சு இல்லை. நீங்கள் இளம் நடிகர்கள்ட்ட பேசுங்க.
ம்
kushboo ஒரு நாளைக்கு பத்து பேர்கிட்ட பேச சொல்லுங்கள்.
ம்
என்னம்மா பிரச்சனை உனக்கு, நீ வா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு பேச சொல்லுங்கள். ராதிகாவை பத்து பேர்கிட்ட பேச சொல்லுங்கள். அதை செய்கிறாங்களா? அவங்க பிரச்சனையை தானே சொல்கிறாங்க.
ம்
அப்போ கூட அவங்க வந்து குஷ்புவா நீ வா நீ வா, யாரெல்லாம் இன்னைக்கு வந்து சொசைட்டியில் ஒரு முக்கியமான மா ஆளாக மாறிட்டோம், நம்மளால் எதை வேணாலும் சமாளிக்க முடியுங்கிறவங்க நீங்களா சேர்ந்து ஒரு கமிட்டி ஆரம்பிங்க.
ம்
நீங்கள் ஏன் விசாகா கமிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு அமைப்பு சொல்லணும்னு ஏன் காத்திருக்கீங்க? நீங்களா சேர்ந்து ஒரு ஒரு சங்கம் மாதிரி உருவாக்குங்க.
இப்போ கேரளா டபிள்யூசிசி மாதிரி இவங்க ஒன்று இங்கே தமிழ்நாட்டில் உருவாக்குனா அது ஒரு பா
உருவாக்கு, நான் இருக்கேன்னு சொல்லுங்க. kushboo வந்து நான் இருக்கேம்மா, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் அடிங்க, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதை சொல்லணும்ல. நீங்கள் உங்கள் பிரச்சனை என்ன, ஒருத்தன் கூப்பிட்டா நான் செருப்பால் அடிப்பேன்னு காமிச்சேன்னு இப்போ வந்து சொல்கிறீங்கல்ல. சரி ரைட்டு, இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது சொல்கிறீங்க, அதையே பின்புலமாக வச்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் அந்த மாதிரி பின்புலம் உள்ள இன்னும் பத்து பேர் சேருங்க. எதிர்கால சந்ததி இருக்கு இல்லையா, அவங்களாவது நிம்மதியாக இருக்கட்டுமே, அது ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
இல்லை, எதிர்கால சந்ததி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அதை தூய்மைப்படுத்த வேண்டிய கடமைன்றதும் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறது தானே.
கட்டாயமா
ஆமாம். இப்போ அதே மாதிரி ரஞ்சனி ஒரு பேட்டி ஒரு தொலைக்காட்சியில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, தம்பி விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, அவரெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட்டாக வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்றாரு. இன்னொரு அந்த அந்த அம்மா சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் என்னன்னா, ரொம்ப கொஞ்சம் யதார்த்தமாகவும் இருக்குது. எத்தனை வருஷங்கிறது சொன்னாலும் பெண்கள் கேரக்டரை பற்றி சொன்னோன்னா அது ஒரு டிக்னிட்டி குறைபாடாக தான் அந்த சமூகம் பார்க்கும். அது இல்லாமல் அந்த ஃபேமிலி சஃபர் ஆகும். எல்லாத்தையும் தாண்டி வந்து இன்னைக்கு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. நம்ம அதிகம் அவங்க சொல்கிற அந்த உண்மையை எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
அன்னைக்கு பிரச்சனைக்குள்ளான பல பெண்களுக்கு இன்னைக்கு திருமணமாகி குழந்தைகள்லாம் வந்துருச்சு.
ஆமாம், ம், ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்களால திரும்ப சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே உண்மைதான். ஆனால் இது எப்படி சரி பண்ண போறீங்க? அதுதானே ஃபைனல், அதுதானே. நம்ம திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி இதையே இவங்க அவங்க பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்களே தவிர ஆக்கப்பூர்வமான வேலையை என்ன பண்ண போறீங்க?
அதுக்கு தீர்வு கன்க்ளூஷன்றது நிற்குமா நிற்காத, வருமா வராதா தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்கும்?
அதுதானே முக்கியம் கடைசியாக. இன்னைக்கு இருக்கிற சட்ட சூழல் என்னைக்குமே சரி, இதெல்லாம் இப்போ நீங்கள் பேசுறீங்கல்ல, இதை எங்கே போய் நிரூபிக்கணும்? கோர்ட்டுக்கு தானே போகணும். அடுத்த கட்டம் கோர்ட்டு தானே.
கோர்ட்டுக்கு தான் போகணும்.
அங்கே என்ன ஆகுங்கிறது தான் கேள்வி.
நீங்கள் இந்த பேட்டியில் சொல்லும்போது குறிப்பிட்டீங்க, இன்னைக்கு ஒரு முணுக் அப்படின்னாக்க செய்தியை போடுறதுக்கும் மீடியாக்கள் அவ்வளவும் தயாராக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு கேரளாவில் அந்த விஷயம் பெருசாக பூதாகரமானால mohanlal மேலே தொடுக்கப்பட்ட கேள்விகள், ஓடி ஒழிஞ்சிட்டாரு, காணாமல் போயிட்டாரு, கோழைத்தனமாக போயிட்டாரு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் இருந்தது. இன்றைக்கி ஒரு மீடியாவுக்கு பேட்டி அளிக்க வந்துட்டார். ஏதோ ஒரு காரணங்கள், அவர் அவராக வந்தாரா, நிர்பந்தத்தின் அடிப்படையில் வந்தாரா, இல்லை மீடியாவுடைய தாக்கத்தினால இல்லை அதை ஒரு முற்றுப்புள்ளி வைப்போன்னு வந்தாரான்னு. இன்னொரு பேசும்போது ஒரு விஷயத்தில் அவர் சொல்கிறது என்னென்னா, கேரள திரையுலகம் வந்து ஒரு கதை களமிக்க கற்பனை மிக்க இதுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்குது, இதுக்கு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடாது, திரையுலகை தகர்த்து விடக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாரு. இது கிட்டத்தட்ட ஒரு காம்ப்ரமைஸ் போதும், இதோட நிறுத்துங்கன்ற ஒரு மனநிலைக்கு ஆட்படுத்துகிறாரா அவர்?
இல்லை, அப்படி நிறுத்திட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னப்பா அவர் சொல்கிறத கேட்டு யாரும் அமைதியாகிட போகிறதில்ல. இன்னும் சொல்ல போனால் இந்த குற்றச்சாட்டில் அவரும் சிக்கியிருக்கிறாருங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வருது. அது இந்த கமிட்டி வெளியில் வந்த பிறகு தான் உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியும்.
ஆமாம்.
ஆனால் ஒரு நடிகர் சங்க தலைவர், அவ்வளோ பெரிய நடிகர், பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எங்கே போனாருன்னே தெரியல. அவர் ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ரிசைன் பண்ணால் கூட நீங்கள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்கணும், அல்லது நான் அங்கே தான்ப்பா இருக்கேங்கிறதையாவது பதிவு பண்ணியிருக்கணும். அவர் சென்னைக்கு வந்துட்டார்.
ம்.
நடுவில் உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனார். மறுபடியும் சென்னையில் வந்து தங்கினார். அப்புறம் திரும்ப தான் வந்து திருவனந்தபுரம் போய் நான் இங்கே தான் இருந்தேன், எங்கேயும் போகலைன்னு சொல்கிறாரு. பட் உண்மை அது அல்ல, இங்கே சென்னையில் இருந்தார். ஆனால் அவருக்கு வந்து இதை எப்படியாவது சால்வ் பண்ணிடணுங்கிறது தான் முக்கியமான பார்வையாக இருக்குது. பட் சால்வ் ஆகாது.
மற்றொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி.